சிறந்த பாடகர் என பெயர் எடுக்கும் ராசிக்காரர்கள். உங்கள் ராசி லிஸ்ட்ல இருக்கா? பிறந்த நேரம் மற்றும் தேதியின் அடிப்படையில் கிரகங்களை கணித்து மனிதர்களாகிய நம் அனைவருக்கும் ராசிகள் ஒதுக்கப்படுகின்றன. குறித்த இந்த ராசிகள் நம் அடையாளம் மட்டும் அல்ல, நம் குணத்தை பிரதிபலிக்கும் விஷயம் ஆகும். நமது தனித்துவமான பண்புகள், குண நலன்களை பிரதிபலிக்கும் காரணிகள் ஆகும். அந்த வகையில் உங்கள் ராசி என்ன? அந்த ராசிக்கே உரிய தனித்துவமான திறமைகள் என்ன? உங்கள் ராசிக்கு பாடகராகும் தகுதி இருக்கிறதா என்பது குறித்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம். சவால்களை சந்திக்க தயாராக இருக்கும் ராசிகளில் மேஷ ராசியும் ஒன்று. அவசியம் இருக்கும் பட்சத்தில் மட்டுமே தனது தனித்திறமைகளை வெளிப்படுத்தும் பண்பு கொண்டவர்கள். இசை மீது தீராத காதல் கொண்டிருக்கும் இந்த மேஷ ராசியினர் பெரும்பாலும் தனது இசை திறமைகளை வெளிக்காட்டுவது கிடையாது. ஆனால் தேவைப்படும் போது வெளிப்படுத்தி தன்னை சுற்றியுள்ளவர்களை வியப்பில் ஆழ்த்தக்கூடியவர்கள். குறிப்பாக தனது பாடல் திறமை தேவைப்படும் நேரத்தில் வெளிப்படுத்தி தனக்கான ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளத்தை உண்டாக்கும் வலிமை கொண்டவர்கள். நிபுணர்கள் கூற்றுப்படி இசை பாடகர்களுக்கு தேவையான ஒரு பண்பாக உத்வேகம் மற்றும் உற்சாகம் காணப்படுகிறது. மேஷ ராசியினரிடம் இயல்பாக காணப்படும் இந்த பண்பு அவர்களை சோர்வடையாமல் பாட வைத்து சிறந்த ஒரு பாடகராக இந்த உலகிற்கு அறிமுகம் செய்கிறது. கன்னி. ராஜதந்திரிகள் என செல்லமாக அழைக்கப்படும் ராசி கன்னி ராசி. பல்துறை கலைஞர்களான கன்னி ராசியினர் சிறந்த ஒரு பாடகரும் ஆவார்கள். ஆனால் தங்கள் திறமைகளை பகட்டாக வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். தனிமையில் இருக்கையில் இசை பாடல்களை ரசிப்பதோடு தானும் இணைந்து பாடி மகிழ்வார்கள். கன்னி ராசி கொண்டவர்களிடம் இருக்கும் இந்த இசை திறமை பெரும்பாலும் பலாப்பழத்திற்குள் இருக்கும் சோலை போன்றது. மற்றவர்களின் பார்வைக்கு கொண்டு வருவது சற்று சிரமமான ஒரு விஷயம். பாடகர்களுக்கு அவசியம் தேவைப்படும் ஒரு பண்பாக கடின பயிற்சி பார்க்கப்படுகிறது. கடின உழைப்பாளிகள் என பெயர் எடுக்கும் கன்னி ராசியினர் இந்த தீவிர பயிற்சிக்கு சற்று தயக்கம் காட்டுவது கிடையாது. தன்னால் முடிந்த அளவுக்கு பயிற்சி செய்து தங்கள் தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்கின்றனர். குறிப்பாக கன்னி ராசி கொண்ட பெண்களின் குரல் வளம் அவர்களின் இசைத்திறனை மேலும் மெருகேற்றுகிறது. ரிஷபம். ரிஷப ராசியினர் பாடுவதற்காக பிறந்த ராசியினர். இனிமையான குரல் மற்றும் ரசிக்கும் வகையில் பாடல்களை பாடும் திறன் கொண்ட ராசிகளில் ரிஷப ராசியினர் முதல் இடத்தில் இருக்கின்றனர். ரிஷப ராசியினரின் பாடல்களை கேட்கும்போது நீங்கள் காற்றில் மிதப்பது போன்று உணர்வீர்கள். அவர்களின் குரல் வழியே வெளிப்படும் உணர்வுகள் உங்கள் மனதில் கனத்தை உண்டாக்கும்.
குறிப்பாக ரிஷப ராசியினரின் குரலில் கேட்கும் காதல் பாடல்கள் விலைமதிப்பில்லா அமிர்தம் போன்ற சுவையே அளிக்கும். ரிஷப ராசியினரின் பாடல்களுக்கு பலம் சேர்ப்பது அவர்களின் குரல்தான். பலவீனம் இல்லா காந்த குரலுக்கு பெயர் பெற்றவர்கள். குரலில் உள்ள தெளிவு, நேர்த்தி அசைக்க முடியாத ஒரு பலத்தை சேர்க்கிறது. அவர்களை நிகரற்ற கலைஞர்களாக மாற்றுகிறது எனலாம். Meenam. மீன ராசியினர் ஆத்ம கலைஞர்களாக குறிப்பிடப்படுகின்றனர். பிறவிலேயே பல்வேறு கலைத்திறமைகளும் பிறக்கும் இந்த மீன ராசியினர் இசைத்துறையிலும் சாதனை படைக்கும் நபர்களாக வளர்கின்றனர். பாடல்களை பாடுவதில் மட்டும் அல்ல, இசையமைப்பது, இசைக்கருவிகளை நேர்த்தியாக பயன்படுத்துவது என இசையுடன் தொடர்புடைய அனைத்து விஷயங்களிலும் திறமையானவர்களாக இருப்பார்கள். இனிமையான குரல் கொண்ட மீன ராசியினர் சோக பாடல்களை பாடுவதில் வல்லவர்கள். தங்கள் குரல் வளத்தால் ரசிகர்களை உருகச் செய்யும் திறன் கொண்டவர்கள். தங்கள் குரல் வளத்தை நன்கு அறிந்தும் அது குறித்து கர்வம் கொள்ளாத நல்ல உள்ளம் கொண்டவர்கள் இந்த மீன ராசியினர். மீன ராசியினரை சிறந்த ஒரு பாடகராக அறிமுகம் செய்வது அவர்களின் தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சிதான். விடாமுயற்சியுடன் பயிற்சி செய்து தனது தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்கின்றனர். கடகம். இசையில் ஆதீத ஆர்வம் கொண்ட ராசியாக கடக ராசியினர் பார்க்கப்படுகின்றனர். இசையில் தீராத காதலும் இசைக்கருவிகளில் ஆழமான அன்பும் கொண்டிருக்கும் இவர்கள் இசைத்துறையில் சாதனைகள் பல செய்யும் அளவுக்கு திறன் படைத்தவர்கள். கடக ராசியினரின் பாடும் திறனும் அவர்களின் குரலும் என இரண்டும் ஒன்றிணைய ஒரு மாயாஜாலம் நடக்கும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். ஆளுமை பண்புக்கு பெயர் பெற்ற கடக ராசியினர் இசைத்துறையிலும் தனது ஆளுமையை வெளிப்படுத்த தவறுவது இல்லை. குறிப்பாக மேடை கச்சேரிகளில் பங்கெடுத்து மக்கள் முன் நேரடியாக பாடும்போது முழுமையான உற்சாகத்துடன் இசைப்பாடல்களை பாடி மக்களை மகிழ்விக்கும் விஷயத்தில் இவர்களுக்கு நிகர் வேறு யாரும் இல்லை. கடக ராசியினரின் பாடல்களை கேட்கும்போது நம் மனதில் புத்துணர்ச்சி பிறக்கும், உற்சாகம் உறுதி செய்யப்படும், மகிழ்ச்சிக்கு அளவில்லாமல் இருக்கும்.